ஹாய், அனைவருக்கும் வணக்கம்.
இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, எழுத்தெல்லாம் படிச்சு முடிச்சிட்டோம். இப்போ சொல் எழுத பழக போறோம். சொல் எழுதும்போது நம்மளுக்கு என்னென்னலாம் பிழை வரும்னா, எந்த லா போடுறதுன்றதுல எந்த ரா போடணும், எந்த நா போடணும், அப்புறம் குறில் நெடில் பிழை வரும், அப்புறம் சேர்த்து எழுதும்போது பிழை வரும். இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம இந்த வீடியோல ல ல ழ இது எப்படி தப்பு இல்லாம எழுதுறதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு இந்த வீடியோல பார்க்கலாம். ஓகேவா? இப்போ இந்த லாக்கு என்ன பேரு?
மேல் நோக்குலா, கீழ் நோக்குலா, சிறப்புலா.
ஓகே. இப்போ இந்த லாவை எப்படி உச்சரிக்கணும்?
லா.
லான்னு
லா.
எப்படி உச்சரிக்கணும்?
பள்ளிக்கிட்ட வச்சு சொல்லணும். லா.
இந்த லாவை எப்படி உச்சரிக்கணும்?
லா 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 லா.
இந்த
ரா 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 ரா.
ஓகே. இந்த மாதிரி நாக்க மடிச்சு இந்த லாவை சொல்லணும். இது சொல்லணும். சொல்லும் போதே இது மாதிரி தெளிவா பயிற்சி பண்ணி நம்ம வாசிச்சு பழகிட்டோம்னா பிழை இல்லாம எந்த லா போடணும்னு சரியா எழுத முடியும். அப்புறம் உச்சரிக்கும் முறை. இந்த எங்க இத சொல்லு பாப்போம்.
மேல், கீழ், உள்ளே.
இந்த மாதிரி வாசிச்சோம்னா உள்ளேன்னு இந்த இல்லு தான் போடுவோம், இந்த லே தான் போடுவோம். ஓகேவா? இப்போ அடுத்து பொருள் வேறுபாடு தெரிஞ்சிருக்கணும் நம்மளுக்கு. பொருள் வேறுபாடு தெரியணும்னா இந்த ஒலிக்கு என்ன பொருள்?
லைட்.
இந்த ஒலிக்கு என்ன பொருள்?
சவுண்ட்.
இந்த ஒலிக்கு என்ன பொருள்?
இல்லாம செய்யறது.
ஓகே. இப்போ மேட்ச் பண்றியா? இந்தா. இப்போ இந்த ஒலிக்கு என்ன பொருள்?
சவுண்ட்.
இந்த ஒலிக்கு என்ன பொருள்?
லைட்.
இந்த ஒலிக்கு என்ன பொருள்?
இல்லாம செய்யறது.
ஓகே. இப்போ ஒலி பெருக்கி எந்த ஒலி போடுவ? மேட்ச் மட்டும் பண்ணு போதும், எழுத வேணாம். இப்போ கொசு ஒழிப்பு எந்த லீ போடுவ? ஒளி விளக்கு. இந்த மாதிரி மேட்ச் பண்ணி சொல்லி கொடுக்கணும். இப்போ சூரிய ஒளி, சூரியன் கிட்ட இருந்து நம்மளுக்கு எந்த ஒளி கிடைக்கும்?
லைட்.
லைட்டுக்கு எந்த லீ போடுவ? லீ மட்டும் போடு. ஓ, எந்த லீ போடுவ?
வானொலி லீ மட்டும் போடு. எந்த லீ போடணும்? வா நோ லீ. எந்த லீ வரும் சவுண்டுக்கு? இந்த மாதிரி பொருள் வேறுபாடு தெரிஞ்சா நிறைய சொல்ல வந்து தெளிவா எழுத முடியும். இப்போ முதல் எழுத்தா இந்த மூணு லாவும் வருமா தமிழ்ல?
வராது.
பிறமொழி சொற்கள்ல அப்படி பிறமொழி சொற்கள்ல லா வருதுன்னா எந்த லா போடுவ?
வரும். இந்த லா.
மேல் நோக்கு லா போடுவ.
லகரம்.
மேல் நோக்கு லாவை அப்படியே எழுதலாமா?
தமிழ் பிளகல்ஸ் எழுதும் போது லாவை அப்படியே எழுதக்கூடாது. எடுத்துக்காட்டுக்கு இ இ லட்சம் சொல்லும் போது லட்சம்னு சொல்லணும். ஆனா எழுதும் போது இ லட்சம் அப்படின்னு எழுதணும்.
எங்க எழுது பாப்போம். பிறமொழி சொற்கள்ல தான் லா முதல் எழுத்தா வரும். அப்படி வந்துச்சுன்னா முன்னாடி நம்ம ஈ போட்டு எழுதணும். லட்சுமி, லாபம், லட்சம், லட்டுன்னு எழுதணும். இப்போ இறுதி எழுத்தா இந்த மூணு இல்லு வருமா? இறுதி எழுத்தா இந்த மூணு இல்லு வருமா?
வரும். வரும்.
வரும். அப்படி வந்தா நம்ம என்ன தெரிஞ்சிருக்கணும்? பொருள் வேறுபாடு தெரிஞ்சிருக்கணும்.
தெரிஞ்சுக்கணும்.
இப்போ இந்த வாள், இந்த வாளுக்கு என்ன பொருள்?
நாயின் வால்.
இந்த வாளுக்கு என்ன பொருள்?
கத்தி.
இந்த வாளுக்கு என்ன பொருள்?
மலைவாழ் மக்கள்.
ஓகேவா? இப்போ வாள் சண்டை, எந்த வாள் வரும்?
இந்த வாள்.
எந்த வாள் வரும்? மலைவாழ் மக்கள்.
இந்த வாள்.
நாயின் வாள். இந்த மாதிரி நம்ம எழுதணும். அடுத்து ரெண்டு ஒற்றெழுத்து பக்கத்துல பக்கத்துல வந்துச்சுன்னா, இங்க பாரு, இந்த மூணு இல் பக்கத்துல ரெண்டு ஒற்றெழுத்து எது பக்கத்துல வரும்?
இது ரெண்டு பக்கத்துலயும் வராது, இது பக்கத்துல வரும்.
இது பக்கத்துல இன்னொரு புள்ளி வச்ச எழுத்து ஒற்றெழுத்துனா வரும். ஓகேவா? எங்க சொல்லு, எப்படி எழுதணும்? வாழ்த்துன்னு எழுதணுமா, வாழ்க்கைன்னு எழுதணுமா, வாழ்க்கைக்கு போட்டு வாழ்க்கைன்னு எழுதணுமா? எது சரி?
புகழ்ச்சியா புகழ்ச்சியா. ஓகே, இது மொத்தமும் சரி. இந்த மாதிரி புள்ளி வைக்காம எழுதுறது, புள்ளி வைக்காம எழுதுறது
தப்பு.
நல்லா பெருசாவே போடு. இந்த மாதிரி போடுறது தவறு, இது சரி. ஓகேவா? அடுத்து உடல்நிலை மெய்மயக்கம். இந்த இல் பக்கத்துல இந்த லா வருமா? இந்த இல் பக்கத்துல இந்த லா வருமா?
வருமே.
இப்போ இந்த இல் பக்கத்துல இந்த லா வருமா?
வராது.
இந்த இல் பக்கத்துல இந்த லா வருமா?
வரும்.
இந்த இல் பக்கத்துல இந்த லா அடுத்து இந்த லா வருமா?
வராது.
இந்த இல் அடுத்து அந்த வருஷ சொல் வருமா?
வராது.
அப்போ இந்த ரெண்டும் தான் சரியான வார்த்தை. இப்போ வெள்ளம், இந்த இல்லும் இந்த லா, இந்த இல்லும் இந்த லாவும் வந்தா அதுக்கு என்ன பொருள்?
வெள்ளக்கட்டி.
எந்த இல்லு எந்த லா வெள்ளக்கட்டி? எந்த இல்லும் எந்த லாவும் வந்தா வெள்ளக்கட்டி?
இந்த இல்லும் இந்த
லாவும் வந்தா வெள்ளக்கட்டி. மேட்ச் பண்ணு. மேட்ச் பண்ணு. இந்தா இங்க எழுது. இங்க பிக்சரை மேட்ச் பண்ணு. இந்த இல்லும் இந்த லாவும் வந்தா வெள்ளக்கட்டி. இந்த இல்லும் இந்த லாவும் வந்தா
தண்ணி.
அதிகப்படியான நீர், வெள்ளப்பெருக்கு. ம் ம் லா சரியா போடு. ஓகே. இப்போ இந்த இல்லு இந்த லா வந்தா வெள்ளம், இந்த இல்லு இந்த லா வந்தா வெள்ள பெருக்கு, அதிகப்படியான நீர். இப்போ இந்த இடத்துல நம்ம இன்னொன்னு தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா இந்த இல் பக்கத்துல இதோட வருஷ சொல்லுதான் வரும், இந்த இல் பக்கத்துல அதோட வருஷ சொல்லுதான் வரும் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். இப்போ வந்து மரங்களில் எந்த லீ எந்த இல் வரும் சொல்லு? மரங்களில் எந்த லீ எந்த இல் வரும்? அதை மட்டும் டிக் பண்ணு. வட்டமிடு இல்லைன்னா எந்த லீ எந்த இல் வரும்? இந்த லீயும் இந்த இல்லும் தான் வரும் மரங்களில் அப்படின்னு வரும்போது. எப்படி எப்படின்னு சொல்லி பார்ப்போம். கொஞ்சம் தள்ளி தள்ளி எழுது. ம்.
இப்போ என்ன வருதுன்னா மரங்கள் பன்மை வருது, கூட்டல் இல் வருது. அப்போ இந்த இல்லும் ஈயும் சேர்த்து எழுதும்போது இந்த லீ தான் வரும். அப்போ நம்ம சேர்த்து எழுதும் போதும் என்ன விதிகள்ன்றத தெரிஞ்சு வச்சுக்கணும். இந்த இல்லும் இந்த லீயும் சேர்ந்து லீ, இந்த இல் வருது. அப்போ மரங்களில் இதுதான் சரியான விடை. இப்போ பெண்பாலை குறிக்கும் சொல்லுல எந்த இல் வரும்? எழுது. பெண்பாலை குறிக்கிறதுக்கு எந்த இல் வரும்? ஃபர்ஸ்ட் சொல்லு. வட்டமிடு, வட்டமிடு.
கீழ்நோக்கு.
இந்த இல்லு தான் வரும். எங்க இல் போடு. தெளிவா எழுது. இல்ல. இன்னும் கொஞ்சம் பெருசா தெளிவா எழுது. இப்போ ஒரு பெண்பாலை குறிக்கும் சொல்லுல இந்த இல் தான் வரும். அடுத்து பன்மைக்கு எந்த கல் வரும்? இந்த கல்லுன்னா அதுக்கு என்ன பொருள்?
ஸ்டோன்.
கல். இந்த இல்லுக்கு என்ன பொருள்? என்ன பொருள்?
நிறையா.
பன்மை விகுதியா, நிறையா அப்படின்னு ஒரு பன்மை விகுதியா வரும். இப்போ வீடு கல், எந்த கல் போடணும்? கொஞ்சம் தள்ளி தெளிவா எழுது. இந்த மாதிரி சொல் சொல்லும் போது தெளிவா எழுதி பழகிடுவாங்க. அடுத்து வேற்றுமையில இல் வரும். இப்போ நடந்தால் அப்படின்னா ஒரு பெண் நடந்தால் இல்ல, நடந்தால்னா ஒரு பெண் நடந்தால் இல்ல, பெண் நடந்தால்னா கீழ் நோக்கு லகரம் போடணும். இப்போ வேற்றுமையில ஒருவேளை நீ நடந்தால் நானும் கூட வரேன், நீ ஓடினால் நானும் ஓடுவேன், நீ பாடினால் நான் ஆடுவேன். அந்த மாதிரி வர்ற வேற்றுமையில வர இல்லுக்கு எந்த இல் வரும்?
மேல்நோக்கு.
எழுது. இரு. இந்த மாதிரி வரும். இப்போ வீட்டில், காட்டில் அப்படின்னு ஒரு இடப்பொருள்ல இல் வரும்போது எந்த இல் வரும்?
மேல்நோக்கு.
ஊரில், உலகில். இப்போ வீடுகளில், வீடுகளில் எந்த லீ வரும்?
கீழ்நோக்கு.
தெளிவா எழுது. வீடுகளில் அப்படின்னு ஒரு பன்மை வந்து அது கூட இல் வரும்போது இந்த லீ வரும். ஓகே. இப்ப தொழில் பெயர், தொழில் பெயர் விகுதி என்னதுப்பா? தொழில் பெயர் விகுதி என்னது?
அல் தல் அல் கூட வினைச்சொல் வந்தா அது தொழில் பெயர்.
ஓகே, ஒரு வினைச்சொல் பக்கத்துல தல் அல்லுன்னு முடிஞ்சிருந்தா அது தொழில் பெயர்.
தொழில் பெயர்.
ஓகேவா? இப்போ ஆடுதல் எந்த இல் வரும்? ஆடுன்றது ஒரு வினைச்சொல், அது பக்கத்துல தல் வந்திருக்கு.
மேல் நோக்கு.
எந்த இல் போடு?
மேல் நோக்கு.
போடு. ஓடு தல், பாடு,
தல். தல்.
படி, வரு,
தல். ஆல்.
அல்.
அல்.
எந்த இல் போடுவ?
மேல் நோக்கு.
ஓகேவா? இந்த மாதிரி தள்ளும் இந்த மாதிரி வருவல் வந்தா ஒரு வினைச்சொல் பக்கத்துல தள்ளும் அல்லும் வந்துச்சுன்னா மேல் நோக்கு லகர இல் தான் போடணும். இப்போ புணர்ச்சியில வரும்போது கற்கூட்டல் சிலைய எப்படி பிரிச்சு எழுதுவ?
கல் கூட்டல் சிலை கற்சிலை.
இப்போ எந்த இல் போடுவ கல்லுக்கு?
மேல் நோக்கு.
இப்போ பற்பொடி எப்படி பிரிச்சு எழுதுவ?
பல் கூட்டல் பொடி பற்பொடி.
பல்லுக்கு எந்த இல் போடுவ?
மேல் நோக்கு.
புணர்ச்சியில இந்த இர் வந்துச்சுன்னா பிரிச்சு எழுதும்போது இந்த இல் போடணும், சேர்த்து எழுதும்போது இந்த இர் போடுங்கன்னு சொல்லுவாங்க. ஓகேவா? இப்போ அடுத்து முட்கள் எப்படி பிரிச்சு எழுதுவ?
மூல் கூட்டல்கள் முட்கள்.
எந்த இல் போடுவ? இட்டு வந்துச்சுன்னா எந்த இல் வந்திருக்கும்?
கீழ் நோக்கு.
இப்போ புட்கள் எப்படி பிரிச்சு எழுதுவ?
புல் கூட்டல்கள் புட்கள்.
இட்டு வந்திருக்கும் போது
கீழ் நோக்கில்.
இந்த மாதிரி நிறைய சொல்ல சொல்லி சொல்லி பயிற்சி எடுத்துக்கிட்டா இந்த ல ல ழ பிழைய தவிர்த்து எழுதலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. நன்றி.